குழம்புக்கு ஒரு மசாலா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்டி சூட்லேயே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்டி ஹீட்லேயே நம்ம வச்சுருவோங்க. ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கடலைப்பருப்பு ஊற போட்டு எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த நான் தண்ணியே ஊற்றலை, அந்த பருப்பில் இருக்கிற ஈரத்துலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா உருண்டையில் உப்பு வேணும் இல்லையா, அதுக்காக. கொஞ்சம் மல்லி இலை, சின்னதாக பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம இப்போ கலந்து வச்சுக்கலாம். நம்ம குழம்பு வைக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சி பிடிச்சி அப்படியே போட்டுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலாவும் அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கடுகு. கடுகு வெடித்ததும் ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், ஒரு மிளகாய். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஏற்கனவே தக்காளியில் ஒரு அரை தக்காளி சின்ன தக்காளி போட்டு வதக்கணும். இப்போ ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உப்பு போட்டு இப்போ 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வதக்கின மசாலா தான். இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உருண்டை குழம்பு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை வெந்து நமக்கு குழம்பு வற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம உருண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தீ குறைச்சி வச்சுக்கோங்க.
போட்டு அப்படியே சிம்மில் போடுங்க, கிண்டாதீங்க. இப்போ நம்ம குழம்பு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுடைய உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷ் கூட வேண்டாங்க, இதவே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கலாங்க. அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.